Your dream vacation to Turkey starts from rupees seventy-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
எங்கிட்ட வெளி வெளியில வர்றதுக்குள்ள அவன் என் பின்னாடியே வந்து என்னை சீண்ட ஆரம்பிச்சிட்டான்.
ஆக்டிங் டிரைவராக வந்த ஆம்புலன்ஸ் driver பெண்ணிடம் அத்துமீறிய சம்பவம். கத்தியை எடுத்த பாதிக்கப்பட்ட பெண். பகீர் கிளப்பும் cctv. என்ன நடந்தது கல்லிடைக்குறிச்சியில்? நெல்லை மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியை சேர்ந்த பெண்ணொருவர் சொந்தமாக கார் வைத்துள்ளார். அவருக்கு சமீபத்தில் உறவினரின் துக்க நிகழ்ச்சியில் பங்கேற்க குழந்தைகளுடன் ராஜபாளையம் செல்ல வேண்டியிருந்தது. ஆனால் கணவர் வெளியூர் சென்றதால் கார் ஓட்டுவதற்கு யாரும் இல்லை. இதனால் ஆக்டிங் டிரைவரை அழைத்து துக்க நிகழ்ச்சிக்கு செல்லலாம் என்று அந்த பெண் முடிவெடுத்துள்ளார். இதையடுத்து தெரிந்த நபரிடம் ராஜபாளையம் செல்ல வேண்டும், யாரேனும் ஆக்டிங் driver இருந்தால் அனுப்புமாறு கேட்டுள்ளார். உடனே அவசரம் என்பதால் தெரிந்தவர்கள் அறிமுகத்துடன் ஆம்புலன்ஸ் driver ஒருவர் ஆக்டிங் டிரைவராக வந்துள்ளார். முன்னதாக ஆக்டிங் driver வீட்டிற்கு வந்ததும் வெளியூர் கிளம்பும் அவசரத்தில் தனது செல்போனை எங்கோ வைத்துவிட்டு தேடிய அந்த பெண் போன் பண்ணுமாறு அந்த டிரைவரிடம் கேட்டுள்ளார். இதையடுத்து டிரைவரும் போன் செய்ய அந்த பெண்ணின் செல்போன் ரிங்டோன் அவர் வீட்டுக்குள்ளேயே அடித்தது. அதை கேட்டு அந்த பெண் தனது போனை வீட்டினுள் எடுக்கச் சென்ற போது ஆக்டிங் டிரைவரும் பின்னாலே சென்று பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதை சற்றும் எதிர்பாராத அந்த பெண் துணிச்சலுடன் வீட்டில் இருந்த கத்தியை எடுத்து அந்த டிரைவரை மிரட்டி வாக்குவாதம் செய்தார். தொடர்ந்து தனிமையில் driver அவரிடம் அநாகரிகமாக நடக்க முயலவே வீட்டிலிருந்த அரிவாளை எடுத்து வந்த அந்த பெண் மிரட்டியதாகவும் பின்னர் தோழி மற்றும் கணவருக்கு போன் செய்ததாகவும் இதையடுத்து ஆக்டிங் டிரைவராக வந்து சீண்டலில் ஈடுபட்ட ஆம்புலன்ஸ் driver கார் சாவியை வைத்துவிட்டு அங்கிருந்து சென்றதாகவும் கூறி தனது தோழியின் கணவரிடம் பாதிக்கப்பட்ட பெண் புகார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் பேசிய ஆடியோவும் cctv காட்சிகளும் சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த cctv காட்சிகளுடன் பாதிக்கப்பட்ட பெண் நடந்த சம்பவம் குறித்து பேசும் ஆடியோவும் வெளியாகியுள்ளது. இதற்கு நெட்டிசன்கள் பலரும் கல்லிடைக்குறிச்சியை சேர்ந்த பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படும் நபரின் மீது போலீசார் விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி வருகின்றனர். ஆனால் இது குறித்து சம்பந்தப்பட்ட பெண் தரப்பிலிருந்து கல்லிடைக்குறிச்சி போலீஸ் நிலையத்தில் புகார் எதுவும் தரப்படவில்லை. இருப்பினும் சமூக வலைதளங்களில் வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதால் போலீசார் இது குறித்து விசாரணை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. நெல்லை மாவட்டத்தில் ஆக்டிங் டிரைவராக சென்ற driver ஒருவர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நம்ம சொந்தக்காரங்க டெத்து ராஜபாளையத்துல, வீட்டுக்கார் வழி டெத்து.
ஆ சரி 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 சரி
என் வீட்டுக்காரர் என்ன பண்ணாருன்னா வெளியில வேலைக்கு கோயில்பட்டி பக்கத்துல இருக்காரு, அவரு வர முடியல, கும்பாபிஷேகத்துல இருந்து வர முடியாது.
சரி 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 சரி.
ஆனா நான் என்ன எங்க அத்தை எங்க சின்னத்தை அம்மா எல்லாரையும் முன்னாடி ட்ரெயினுக்கு அனுப்பினேன். ஏன்னா குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிருந்தாங்க, அவளை கூட்டிட்டு போகணும் அப்படின்னு, சின்னவளை மட்டும் கூட்டிட்டு போவோம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். ரெண்டாவது வண்டிக்கு driver கிடைக்கல.
சரி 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 சரி.
என் வீட்டுக்காரரும் பின்னாடி வீட்டில் எங்கள் அண்ணாவும் தான் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சொல்லி அக்ரம் வண்டி ஓட்டுவாப்புல அப்படின்னு சொல்லி அவர் ரெடி பண்ணியிருந்தாங்க. நான் அப்பவும் விளையாட்டாக சொல்லியிருந்தேன், அவங்க அக்ரம் கேரக்டர் கொஞ்சம் சரி கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன்.
ஆ சரி சரி.
இல்லைம்மா நம்ம தெரிஞ்ச பையன்தான், அந்த அளவுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணி விட்டாங்க. ஓகேன்னு சொல்லியாச்சு. பதினொன்னே முக்காலுக்கு இங்கே வந்திருக்கான்.
சரி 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 சரி.
வந்து செட்டு சாவி கார் சாவி கேட்டிருக்கான். நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் வண்டி எடுத்துகிட்டு வாங்க, நான் அதுக்குள்ளே நான் ரெடி பண்ணிட்டு ரெடி ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு.
சரி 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 சரி.
அவன் வண்டி எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே நான் ரெடி ஆகிட்டேன். வெளியில் போயாச்சு. காரில் லக்கேஜ் ட்ரெஸ்ஸு எல்லாம் அங்கே குளிச்சுட்டு போடுறதுக்கு வேணுமே அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வண்டியில் வைக்கிறதுக்கு பேக்கை கொண்டு வெளியே வச்சுட்டேன். என் மொபைலு உள்ளே எங்கேயோ வச்சுட்டேன்.
சரி.
பேச மாற்றி மாற்றி ஃபோன் வந்தனால நான் அவன்கிட்ட சொன்னேன், ஒரு கால் பண்ணுங்க, நான் மொபைல் வீட்டுக்குள்ளே எங்கேயோ வச்சுருக்கேன் போல இருக்கு, நான் அதை மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு.
சரி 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 சரி. ஆ.
ஓகேன்ட்டு காருக்குள்ளே இருந்தவன் ஃபோன் பண்ணிக்கிட்டே இங்கே உள்ளே வந்தேன். திண்ணைக்கு வரைக்கும் நின்று வந்து நின்னான்.
சரி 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 சரி.
சரி அப்படின்னு நான் உள்ளே வந்து வேகமாக பார்த்தேன். பீரோ பக்கத்தில் இருக்க ரூமில் செல்ஃபில் ஃபோன் இருந்துச்சு.
சரி சரி.
நான் உள்ளே வந்து ரிங் அடிக்கல பார்த்துட்டேன். பார்த்து ஃபோனை எடுத்து நான் டேர்ன் பண்ணி திரும்பி இங்கிட்ட வெளி வெளியில் வர்றதுக்குள்ளே அவன் என் பின்னாடியே வந்து என்னை சீண்ட ஆரம்பிச்சிட்டான்.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.